திருக்குறளில் காமத்துப்பால், காமத்தில் அறம். காமம் என்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. இனவிருத்திக்கு இயற்கை அளித்த அந்த உணர்வுதான் காமம். காமத்தில் வஞ்சகம், வன்செயல், விருப்பமின்மை இவையெல்லாம் இல்லாமல் இருமனங்களும் ஒன்றி இசைந்து வாழ்கின்ற நிலையில் காமம் இன்பத்தை தரவல்லது, பேரின்பத்தை தரவல்லது. காமத்தை துய்த்து வாழும்போது வாழ்க்கை இன்பமயமாகிறது. காமத்துப்பாலில் முதல் அதிகாரம் தகை அணங்கு உறுத்தல், அதாவது பெண் அழகை பற்றி பேசுவது. முதல் பாடல் அழகில் மயங்கினேன் என்ற தலைப்பில் 1081வது பாடல். அணங்குகொல் ஆய்மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கள் மாலும் என் நெஞ்சி. இதனுடைய கருத்தாக்கம், அழகிய பெண்ணே, அழகிய மயிலின் சாயலோ, அடர்ந்த கூந்தலை உடையவளே, நீ பெண்ணினத்தின் தலைவியோ என்றெல்லாம் எண்ணி உன் அழகில் என் நெஞ்சம் மயங்குகிறதே என்று அந்த பெண்ணின் அழகை, அந்த பெண்ணின் மீது, அந்த பெண்ணின் அழகில் மயங்கிய அந்த இளையவன் எடுத்து பேசுகிறான். இளமை பருவத்தில் ஆண் பெண் இருபாலாருக்கும் காதல் மலர்ந்து காமம் மணம் வீசும். இது இயற்கையின் செயல். அந்த இனிய பருவத்தில்தான் கண்ணுற்று விரும்பிய பெண் மீது ஆணுக்கும் விரும்பிய ஆண் மீது பெண்ணுக்கும் விழிவாசல் வழியாக எழும் விருப்பம் வளர்ந்து காதலாக கனிந்து திருமணத்தில் சுவைக்கும். அவர்கள் ஒருவரை ஒருவர் விழியால் பேசி விரும்புகின்ற காலத்தில் அழகு அவர்கள் விழியில் நடமிடுவதால் அவர்கள் நாயகியாகவும் நாயகனாகவும் புலப்படுவர். இதோ இந்த இளையவன் தான் விரும்பும் இளையவளின் அழகில் மயங்குகிறான். என்னை கவர்ந்த பெண்ணே, என்னை கவர்ந்த பெண்ணே, இம்மண்ணில் நீதான் பேரழகி. என்னை கவர்ந்த பெண்ணே, இம்மண்ணில் நீதான் பேரழகி. அழகியே அந்த வண்ணமயில் சாயலில் வருகிறாயே, அழகியே அந்த வண்ணமயில் சாயலில் வருகிறாயே. அடைமழை மேகமென அடைமழை மேகமென இடைதாண்டி நீண்ட அடர்ந்த கருங்கூந்தலை உடையவளே, அடைமழை மேகமென இடைதாண்டி நீண்ட அடர்ந்த கருங்கூந்தலை உடையவளே, ஐயமே இல்லை பேரழகியே நீதான் பெண்ணினத்தின் தலைவி, ஐயமே இல்லை பேரழகியே நீதான் பெண்ணினத்தின் தலைவி, உன் அழகில் என் நெஞ்சம் மயங்குகிறதே, உன் அழகில் என் நெஞ்சம் மயங்குகிறதே, என் நாயகியே வாழி வாழி நீ என்று அந்த இளையவன் தான் காதலுற்ற அந்த இளையவளின் அழகில் மயங்கி பேசுகிறான். எவ்வளவு நயமாக அழகாக திருவள்ளுவர் பெருமான் இயற்கையின் இயல்பை, அந்த காதலின் அடித்தளத்தை, அந்த விழிவழி வருகின்ற அந்த காதல் உணர்வை தமிழோடு விளையாடி எடுத்து பேசுகிறார் என்பதை நாம் உணர வேண்டும். ஆக நாமெல்லாம் இந்த இனிய அந்த இளம் பருவத்தில் நம்மை சீரழித்து கொள்ளாமல் அதை அறம் சார்ந்த காதலாக, அறம் சார்ந்த காமமாக துய்த்து வாழ்க்கையை இன்புற வேண்டும் என்பதே அறத்தின் நோக்கம். நன்றி. மீண்டும் பேசுவோம்.